அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி நிறைந்த பௌர்ணமி தினம் நிகழ்கிறதுங்க. இந்த பௌர்ணமி தினத்தன்று கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான தாக்கத்தை அது ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அந்த வகையில் டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி பௌர்ணமி தினத்தன்று நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் பனிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையும் வெவ்வேறு விதமான பலன்களை ஏற்படுத்தும். பனிரெண்டு ராசிகளில் ஒன்றான ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமி திதியில நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தினுடைய தாக்கம் எவ்வாறு அமைய பெறப்போகிறது, அவர்களுக்கு வந்து சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகள் ஏற்படுமா, என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கப்பெறும், எந்தெந்த விஷயத்துலலாம் அவங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கும், என்னென்ன விஷயங்கள் அவங்களுக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரியான பல தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல விஷயங்களில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும். பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த நேரம் உங்களுக்கு சுபமான காலமாக அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அனைத்து விஷயத்துலையுமே உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் பார்த்தோம் அப்படின்னா உத்தியோகம், தொழில், வியாபாரம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக காணப்பட்டாலும் பொருளாதார ரீதியாகவும் நிதி சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் வந்து ஒரே சீரான நிலைமை நீடிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து சுமாரான பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கப்பெற வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா அதிரடியான மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் அதாவது வந்து இப்போது குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குடும்பத்தில் வந்து ஒரு சுமாரான பலன்கள் அப்படி இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன வாக்குவாதம், கருத்து வேறுபாடு அவ்வப்போது வந்து அது உடனே நீங்கிடும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உறவினர்கள் மத்தியில் வந்து பேசும்போதும் பழகும் போதும் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்கள். ஏன்னா சில நேரத்தில் வந்து நம்ம விடக்கூடிய வார்த்தைகள் வந்து பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடிய வகையில் இருக்கும். உறவினர்கள் அதை வந்து எளிதில் எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அது கொஞ்சம் விஷயம் வந்து பெருசாக்கவும் முயற்சி பண்ணுவாங்க. அதனால நீங்கள் என்ன எங்கே பேசுகிறீங்க, என்ன மாதிரி வார்த்தைகளை உபயோகிக்கிறீங்க, யார்கிட்ட என்ன மாதிரியான விஷயங்களை வந்து பகிர்ந்து கொள்கிறீங்க அப்படிங்கிறதுல எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே போல் வந்து பொருளாதார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். கிரகங்களினுடைய மாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு வந்து பொருளாதார நிலைமை, நிதி நிலைமை வந்து ஒரே சீராக இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் வந்து ஆடம்பர செலவுகள், பணவரவு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஆடம்பர செலவுகளை செய்யாதீங்க. ஆடம்பர செலவுகளை வந்து தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி வந்து சேமிப்பில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வங்கி வங்கி சேமிப்பில் வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து கணிசமாக வங்கி சேமிப்பில் வந்து கணிசமான ஒரு உயர்வு காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கிய விஷயத்துல வந்து கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து நீங்கள் உஷாராக இருக்கணும். ஏன்னா ஆரோக்கியத்தில் வந்து அப்போ அவ்வப்போது வந்து சின்ன சின்ன உடல் உபாதைகள், குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி ஜலதோஷம் அல்லது காய்ச்சல் உருவாவதற்கான வாய்ப்பும் இருக்குது. அப்படிங்கிறதுனால ஆரோக்கியம் ரீதியாக கொஞ்சம் வந்து கவனமாக இருப்பது அவசியங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், முதியவர்கள், இல்லை குழந்தைகள் இந்த மாதிரி யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் வந்து கவனத்தை செலுத்த பாருங்க. அதே போல் பிள்ளைகள் பிள்ளைகள் விஷயத்தில் வந்து கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டியது அவசியம். அவங்க என்ன பண்ணுறாங்க, எங்கே போகிறாங்க, என்ன வேலைகள் செய்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் வந்து கண்ணும் கருத்துமாக இருக்க பாருங்க. பிள்ளைகள் மூலமாக சில வந்து அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால குழந்தைகள் விஷயத்தில் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி மாணவர்களை எடுத்துக்கிட்டோம்னா மாணவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லணும். மாணவர்களுக்கு இது ஒரு பொன்னான காலகட்டமாகவே இருக்கும். உங்களுடைய கனவுகள், நினைவுகள் வந்து கனவுகள், ஆசைகள் நினைச்சது நினைச்சபடி நடக்கும். இது எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும். ஆனால் படிப்பு விஷயம் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் சிரமப்படுவீங்க, கொஞ்சம் மந்தமாக இருப்பீங்க. அதனால் படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். கடினமாக நீங்கள் படித்தால் மட்டும்தான் தேர்வுகளில் தேர்ச்சி பெற வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி போட்டி போட்டி தேர்வுக்கு தயாராகிறீங்க அப்படின்னா அதுலேயும் கொஞ்சம் கடினமான உழைப்பு தேவைங்க. விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறு காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால விளையாட்டு விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக விளையாடுவது அவசியமான ஒன்று. ஒரு சிலருக்கு வெளியூர் வெளிநாடுகளில் சென்று கல்வி பயிலக்கூடிய வாய்ப்பு அமையப்பெறுகிறது. அதே மாதிரி ரொம்ப நாள் ரொம்ப காலமாக வேலை தேடி அலைந்து கொண்டிருக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கு வேலை வந்து கிடைக்கிறதுல சிறிது கால தாமதம் ஆகத்தான் செய்யும். இருப்பினும் உங்களுடைய கடுமையான முயற்சியும் விடாமுயற்சியின் காரணமாக வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு கொஞ்சமாக இருக்கிறது. நீங்கள் கடினமாக உழைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏனோ தானோ நமக்கு கிடைச்சா போதும் அப்படின்ற மாதிரி ஒரு அலட்சியத்தோடு நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் அது கால தாமதம் ஆகத்தான் செய்யும். அதே மாதிரி இந்த நேரத்தில் திருமண சுபகாரியங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள் வந்து விலகி திருமண சுபகாரியங்கள் இனிதே மங்களகரமாக நடந்து முடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா வீட்டில் சுபகாரிய நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் வந்து அதிகமாக இருக்குங்க. வீட்டில் வந்து அடுக்கடுக்கான சுப நிகழ்ச்சிகள் ஏற்படலாம். சுப செலவுகளும் உங்களுக்கு மறுபுறம் ஏற்படும். செலவுகளை வந்து நீங்கள் வந்து சுப செலவுகளாக செய்ய வேண்டியது அவசியம். அதனால் என்ன மாதிரியான செலவுகள் மேற்கொள்கிறோம் அப்படிங்கிறதுலையும் நீங்கள் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களினுடைய சொல் பேச்சு கேட்டு நடப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏதாவது ஒரு முக்கிய முடிவு எடுக்கிறீங்க, இல்லை முக்கியமான விஷயத்தை பற்றி ஆலோசனை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஒரு விஷயத்தை பற்றி நான் தீர தெரிஞ்சுக்கணும், விரிவாக விளக்கமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களினுடைய ஆலோசனைகளை பெறுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அவர்களுடைய ஆலோசனை உங்களுக்கு பல வகைகளில் நன்மையை ஏற்படுத்தும். அதே மாதிரி கணவன் மனைவி இருவருமே பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் கூட நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் ஆன்மீக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ஆன்மீகத்தில் நாட்டம் சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் கொஞ்சம் பயணங்கள் பயணங்களின் போது வந்து கொஞ்சம் வந்து உஷாராக இருக்கணும். பயணங்களின் போது திடீர் பயணங்கள் ஏற்படலாம், இல்லை நீண்ட தூர பயணங்கள் ஏற்படலாம். இரவு நேர பயணங்களின் போதெல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். நீங்கள் எடுத்து செல்லக்கூடிய உடைமைகள், பொருட்கள், பத்திரங்கள், பணம், இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் வந்து பாதுகாப்பாக இருக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா களவு போகவோ இல்லை நஷ்டங்கள் ஏற்படவோ வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மாறி உங்களுக்கு ஒரு வளர்ச்சி இல்லை ஒரு முன்னேற்றத்தோடு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்து இந்த காலகட்டம் அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழிலில் தொழிலையும் சரி, உங்களுடைய வியாபாரத்துலேயும் சரி, புதிய யுக்திகளை வந்து தற்போதைக்கு வந்து நீங்கள் புகுத்த வேண்டாம். அதில் வந்து கொஞ்சம் மந்தமாக இருக்குன்றதுனால பெரிய அளவில் முதலீடுகளையும் நீங்கள் போட வேண்டாம். இருக்கிறத வச்சு அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். அடுத்த மாதம் நீங்கள் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அதே மாதிரி புது புது சிந்தனைகள் வந்து நீ உங்களுக்கு உதிக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய திறமை உங்களுடைய பணியிடத்தில் வெளிப்படுவதன் மூலமாக உயர் அதிகாரிகள் பாராட்ட செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குரிய சலுகைகள், பரிசு பொருட்கள் போன்றவை கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகக்கூடிய ஒரு வாய்ப்பும் கூடுதலாகவே பெண்களுக்கு இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க.